தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் குழு மற்றும் இந்த மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் எல்லாவித ஏற்பாடுகளும் கடந்த ஒரு மாதங்களாக செய்யப்பட்டு இன்று இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பதினைந்தாவது தேசிய மாநாட்டின் விழா விழா தலைமை திரு சந்திரசேகர் அவர்களுக்கு அனைவரும் ஒரு பாராட்டுகள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எட்டாவது தேசிய குழு தேர்தல் அதிகாரி கோவை சிங்கம் திரு செந்தில்குமார் அவர்களையும் தங்களுடைய பொன்னான நேரத்தையும் ஒத்துழைப்பையும் தந்து நமது கூட்டமைப்பின் தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக, பராசக்தியாக விளங்க ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த மாநாட்டில் உறுதி ஏற்க வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சங்கம், நமது கூட்டமைப்பு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்கு. நல்ல டெலிஷியஸ் ஃபுட் எல்லாமே இருக்கு. ஸோ ஈவெண்ட் நல்ல முறையில் போகும். ஸோ ஒரு ஒரு பொறுப்பாளர்கள் பதவி ஏற்கும் போது அந்த ஸ்வான் வந்து கொஞ்சம் டைம் லிமிட் கருதி எல்லாருமே முன் வரணும். Thank you for this great opportunity.